வணக்கம். இன்றைய ராசி பலன் டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, மார்கழி பத்தாம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், வளர்பிறை பஞ்சமி. மேஷம், தொழில் சிறப்பாக நடக்கும். நண்பர்கள் மூலம் பணவரவு ஏற்படும். நினைத்தது நடக்கும். லாபகரமான நாள். ரிஷபம், மண்மனையால் யோகம் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறக்கும். மன சந்தோஷம் ஏற்படும் நாள். மிதுனம், காரிய சித்தி உண்டாகும். பயணங்களால் நன்மை கிடைக்கும். மன திருப்தி ஏற்படும் நாள். கடகம், சந்தோஷம் நிலைக்கும். புது தொழில் தொடங்க எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். புது நட்பு ஏற்படும். ஏற்றமான நாள். சிம்மம், மன தெளிவு பெறும். மனமகிழ்ச்சி ஏற்படும். தொட்டது துலங்கும். முயற்சிகள் பலிதமாகக்கூடிய நாள். கன்னி, நினைத்தது நிறைவேறும். உறவினரிடம் அனுசரித்து செல்லவும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். நிதானம் தேவைப்படும் நாள். துலாம், திருமணம் சம்பந்தமான எடுத்த முயற்சிகள் கைகூடும். காதல் வெற்றி பெறும். பேச்சால் உயர்வு காணக்கூடிய நாள். விருச்சிகம், அலைச்சல் ஏற்படும். பொறுமையுடன் எதையும் கையாளவும். புது திட்டங்கள் தீட்டி வெற்றி பெறும் நாள். தனுஷு, திடீர் பணவரவு உண்டு. கோபத்தை தவிர்க்கவும். வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபம் ஏற்படும் நாள். மகரம், உணவு விஷயத்தில் கவனம். வேலை செய்யும் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையை கையாள வேண்டிய நாள். கும்பம், திடீர் பணவரவு யோகங்கள் உண்டு. மனக்கவலை நீங்கும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். மன மகிழ்ச்சியான நாள். மீனம், அலைச்சல் உண்டு. விரயங்கள் ஏற்படும். எக்காரத்திலும் அவசரமான முடிவுகள் வேண்டாம். அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நன்றி.